வணக்கம். donald trump அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றவுடன் அண்டை நாடுகளான கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளின் இறக்குமதி மீது இருபத்தைந்து சதவிகித வரி விதித்துள்ளது மூலம் சர்வதேச பங்குச் சந்தை பெரும் தடுமாற்றத்தை எதிர்கொண்டுள்ளது. இந்நிலையில் ட்ரம்ப் சீனா மீது எந்தவிதமான வரியும் விதிக்காதது குறித்து பலரும் பேசுகிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிபராக பதவியேற்ற பின்னர் donald trump பேசும்போது bricks நாடுகள் தங்களுடைய சர்வதேச வர்த்தகத்தில் டாலரின் பயன்பாட்டை குறைக்க முயற்சி செய்தால் அந்த நாடுகள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி அல்ல, நூறு சதவிகித வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். bricks கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் முக்கியமான உறுப்பு நாடுகளாக உள்ளன. சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை சார்ந்திருப்பதை குறைக்க முயற்சிக்கும் நாடுகளுக்கு நூறு சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என்ற தனது திட்டத்தை தேர்தல் பிரச்சாரத்தை தாண்டி மீண்டும் அதிபரான பின்னரும் கூறியுள்ளார் ட்ரம்ப். bricks நாடுகள் டீ டாலரைசேஷன் முயற்சிகளை மேற்கொள்ள திட்டமிட்டால் நூறு சதவிகித வரி விதிக்கப்படும். வரி விதித்தால் தானாக அவர்கள் தமது முயற்சியிலிருந்து பின்வாங்குவார்கள் என்று பேசியதாக ஏஎன்ஏ தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் மிரட்டும் தொனி bricks நாடுகளுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் தாம் கூறுவதை மிரட்டலாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், இது எங்களின் தெளிவான நிலைப்பாடு என்றும் ட்ரம்ப் பேசியுள்ளதாக ஏஎன்ஐ தெரிவித்துள்ளது. ரஷ்யா, சீனா, இந்தியா இணைந்து கடந்த சில வருடங்களாக டாலரை நம்பியிருக்க கூடாது என்பதற்காக இரு நாடுகள் மத்தியில் செய்யப்படும் வர்த்தகத்திற்கு தங்களுடைய சொந்த நாட்டு நாணயத்தை பயன்படுத்தும் முறையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த முறைக்கு பலரும் ஆதரவு தெரிவிக்கும் நிலையில் மேலும் பல நாடுகள் இதில் இணைந்தும் வருகின்றன. குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் இதில் அதிகம் இணைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது அதற்கு முட்டுக்கட்டை போடுவது மட்டுமல்லாமல் நூறு சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு மிரட்டல் விடுத்துள்ளது. அதனால் bricks நாடுகள் சொந்த நாணயத்தில் வர்த்தகம் செய்யும் செயல்முறையில் இருந்து பின்வாங்குவார்களா என்ற சந்தேகம் பலருக்கும் எழுந்துள்ளது. டாலர் பயன்பாட்டை குறைத்தால்தான் நம் நாட்டின் பொருளாதாரம் உயரும் என்பதில் உறுதியாக இருக்கும் bricks நாடுகளுக்கு ட்ரம்பின் அறிவிப்பு கட்டாயம் பெரும் பாதிப்பை கொடுக்கும் என்று கணிக்கப்பட்டு வருகிறது. இதனால் இனி ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்துத்தான் பத்திரமாக வைக்க வேண்டும். ஆனால் ட்ரம்ப் நூறு சதவிகித வரி விதிப்போம் என்று மிரட்டல் விடுத்துள்ளது தனிப்பட்ட எந்த நாட்டிற்கும் மட்டுமல்ல, மாறாக ஒரு கூட்டமைப்பில் அங்கமாக உள்ள நாடுகள் அனைத்திற்கும் பொருந்தும் விதத்தில் அந்த மிரட்டலை விடுத்துள்ளார். அவர் இன்றும் அமெரிக்காதான் உலகம், அமெரிக்கா என்ற அச்சில்தான் உலகம் சுழல்கிறது என்று நினைத்துக் கொண்டுள்ளார். அமெரிக்கா மிக பெரும் சக்தி என்பதில் மாற்று கருத்தில்லை, தனிப்பெரும் சக்தியாக திகழ்ந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்று அமெரிக்காவின் பழைய செல்வாக்கில் குறைவு ஏற்பட்டுள்ளதை அமெரிக்கர்கள் அறியவில்லையா, அல்லது அறிந்தும் அதை விட்டுவிடாமல் மிரட்டலாலேயே தக்க வைக்க முடியும் என்று நம்புகிறார்களா என்பது தெரியவில்லை. ஒரு நாட்டின் அதிபர் நூறு சதவிகிதம் வரி விதிப்போம் என்று சொல்கிறார் என்றால் கிட்டத்தட்ட அந்த வர்த்தகத்தை நிறுத்தப் போகிறோம் என்று சொல்வதாகத்தான் பொருள்படும். அவ்வாறு ஒரு தனி நாடாக அமெரிக்கா மிரட்டல் விடுக்க முடியும் என்றால் ஒரு கூட்டமைப்பும் அதில் அங்கம் வகிக்கக்கூடிய நாடுகளும் முழு ஒற்றுமையோடு செயல்பட தொடங்கினால் அந்த தனி நாடு எத்தனை காலம் தாக்குப்பிடிக்க முடியும்?
இந்தியாவும் ரஷ்யாவும் சீனாவும் பிரேசிலும் தென்னாப்பிரிக்காவும் மற்ற bricks நாடுகளும் அமெரிக்காவுடனான வர்த்தகம் வேண்டாம் என்று சொன்னால் அமெரிக்காவாலும் எத்தனை காலம்தான் தாக்குப்பிடிக்க முடியும்? இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளும் ஒன்றுபட்டு செயல்பட்டாலே அமெரிக்காவால் எந்த விஷயத்திலும் தாக்குப்பிடிக்க முடியாது. இந்தியாவும் சீனாவும் முழுமையான புரிந்துணர்வோடு வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை போல் பல மடங்கு இங்கேயே லாபமடைய முடியும். அப்படி இருக்க அமெரிக்கா ஏதோ போனால் போகட்டும் என்று மற்ற நாடுகளிடமிருந்து பொருட்களை வாங்குவது போல்தான் உள்ளது அதிபரின் பேச்சு. நூறு சதவிகித வரி என்பதெல்லாம் சாத்தியம்தானா என்பதை ஏனோ சிந்திக்கவில்லை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். என்னவானாலும் bricks நாடுகள் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு எவ்வாறு எதிர்வினையாற்றுகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.